அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு நபிமொழி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருச்சமூகத்திற்கு வந்து, யா ரசூல் அல்லாஹ், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தக்லப், கோபப்படாதே, கோபப்படக்கூடாது, கோபம் வேண்டாம், கோபம் ஆகாது என்ற வார்த்தையை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு உபதேசம் செய்தார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு சஹாபி, யா ரசூல் அல்லாஹ், நான் சுவனம் செல்ல வேண்டும், எனக்கு ஏதேனும் உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது, அப்பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படாதே என்ற இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொன்னார்கள். மூன்று முறை சொன்னார்கள். கோபப்படக்கூடாது, கோபம் ஆகாது, கோபம் வேண்டாம் என்று அந்த நபி அந்த நபருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் கூடாது என்ற வார்த்தையை சொன்னார்கள். உண்மையிலேயே கோபத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்லும் பொழுது, இன்னல் கலப மினஷ் ஷைத்தான், கோபப்படுவது ஷைத்தானின் குணங்களில் ஒன்றாகும். உங்களில் யாரேனும் கோபப்பட்டால் ஒது செய்து கொள்ளுங்கள். ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், நெருப்பை தண்ணீர் அணைப்பது போன்று நீங்கள் ஒது செய்வது உங்கள் கோபத்தை அடக்கிவிடும் என்ற கருத்துப்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை கூறினார்கள் என்று இந்த செய்தியை இன்று ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு இந்த ஹதீஸை பதிந்து பகிர்கின்றேன். அல்லாஹ் கோபப்படுவதை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.